ஒரு சிம்பிளான சாம்பார் சாதம் தான் பார்க்கணும். ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தனியா வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். மிளகா பார்த்திங்கன்னா 2 லாங் சில்லி, ஒரு 5 குண்டு மிளகா, அப்புறம் 2 வந்து காஷ்மீரி சில்லி, அது கலருக்காக எடுத்து வச்சுருக்கேன். மிளகு வந்து ஒரு 7-8 மிளகு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெந்தயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன். மிளகு எதுக்கு போடுறோம்னா, இந்த ஃபுட்டில் வந்து நம்மளுக்கு ஏதானும் தேவையில்லாத விஷயங்கள், நம்மளுக்கு விஷத்தன்மை இருந்ததுன்னா அதை நீக்கிடும், அதுக்காக தான். அப்புறம் வந்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு ஊற போட்டு வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு 1/4 கப் தேவைப்படும். அதுக்கப்புறம் காய்கறின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு கத்திரிக்காய், அப்புறம் 3 கேரட் எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காயில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நம்ம வெட்டி வைப்போம் இல்லையா, பிஞ்சான முருங்கைக்காய் இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் முருங்கைக்காய் இல்லைனாலும் கவலைப்பட வேணாம், நூக்கோல் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை முள்ளங்கி ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன சிம்பிளாக, அதாவது இந்த வாரத்தில் கடைசியாக மீந்த காய்கறிகளை வச்சுன்னு கூட இந்த சாம்பார் சாதத்தை நீங்கள் ரெடி பண்ண முடியும். அதுக்கப்புறம் தேவையான கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சாம்பார் வெங்காயம் ஒரு 10 வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன், இன்னும் உரிக்கலை. அப்புறம் இதுக்கு தேவையானது அரிசி, துவரம்பருப்பு இதெல்லாம்.
வறுக்க வேண்டிய சாமானெல்லாம் நம்ம வந்து வெறும் வானால எண்ணெய் போடாமல் ஸ்லோ ஃபயர்லேயே நான் வறுத்துட்டேன். ஏன்னா மிளகா வந்து வறுபடுறது கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா, அதனால சாதத்தை வந்து இப்போது அரிசி வந்து ஒரு 3/4 கப் எடுத்துட்டிங்கன்னா துவரம்பருப்பு ஒரு 75 கிராம்ஸ், ரெண்டுத்தையும் நல்லா களைஞ்சிட்டு அதில் உப்பையும் கொஞ்சம் போட்டு நான் அதை குக்கரில் வச்சு சாதமாக பண்ணிட போகிறேன். மஞ்சப்பொடி வேணும்னு சொல்கிறவங்க இப்போ மஞ்சப்பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பின்னாடி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் எடுத்து வச்சாச்சு. நல்ல ஒரு பெரிய பானா எடுத்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கீறி வச்ச பச்சை மிளகா அதை வந்து தூக்கி நம்ம போட்டுட்டு அதையும் வதக்கிடுறோம். இதுக்கு நடுவில் இந்த கேரட்டையும் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேன், கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன், சாம்பார் வெங்காயத்தை உரித்து வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகா வதங்கின உடனே இந்த சாம்பார் வெங்காயத்தையும் தூக்கி அதில் போட்டு கொஞ்சம் வதக்க ஆரம்பிச்சிடணும். அது கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம வந்து அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காயும் தூக்கி அதில் போட்டு வதக்குறோம். கேரட்டை மட்டும் நான் தனியாக பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அண்ட் இப்போது நம்ம அரைக்க வேண்டிய சாமான்களை மிக்சியில் போய் அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ இந்த எண்ணெயில் வந்து வெங்காயம், கத்திரிக்காய், பச்சை மிளகாய் எல்லாமே வதங்கி எடுத்து இதுக்கப்புறம் நம்ம இதை இது பண்ண போகிறோம், வேக வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான புளி தண்ணியும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் பண்டிகை நாளில் வேணாம்னா வெங்காயம்லாம் எடுத்துடலாம், நூக்கோலும் வேண்டாம். இப்போ புளி தண்ணி எடுத்து இதில் ஆட் பண்ணிடுறோம். இதுக்கப்புறம் தக்காளி இதெல்லாம் நம்ம போட போகிறோம். ஸோ நம்ம புளி தண்ணியை கொட்டியாச்சு இல்லையா, இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுது. இந்த சமயத்தில் மஞ்சள் பொடி போட்டுடலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அது நல்லா கொதிச்சுட்டு வரும்போது நம்ம இப்போது முருங்கைக்காய் துண்டு, அப்புறம் தக்காளி துண்டு இதெல்லாம் போடுறோம். தக்காளியும் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கோம். 4 பூஷணி பத்தை இருந்து அதையும் தூக்கி இதில் போட்டுட்டேன். ஸோ இது நல்லா கொதிக்க ஆரம்பித்து அந்த பாதி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து சாம்பார் பொடி ஃப்ரெஷ்ஷாக நம்ம பண்ணி வச்சுருக்கோம், அதை தூக்கி அப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சுன்னு வரும் வேளையில் கேரட்டை தனியாக பாயில் பண்ணியிருக்கேன், அதையும் தூக்கி அதில் கொட்டிடுறோம். இப்போ எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த கொதிச்சுன்னு இருக்கும்போது நம்ம இதுக்கு தேவையான பெருங்காயம் ஒரு 2-3 கட்டி போட்டுடுறேன். சூப்பரான கலராக இருக்குங்க. இப்போ நல்லா கொதிச்சுண்டு வருது. இந்த காயெல்லாம் வந்து கொஞ்சம் பாதி வெந்ததுக்கு அப்புறமா இந்த சாம்பார் பொடி நம்ம பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரெஷ் சாம்பார் பொடியை மோஸ்ட்லி இதில் எல்லாமே எடுத்துன்றோம். பட் கொஞ்சம் தான காரமாக இருந்ததுன்னா அதுக்காக ஒரு 2-3 ஸ்பூன் நீங்கள் ஒன்றா கம்மி பண்ணிட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு கலர்ஃபுல்லாக கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ வந்து தேவையான அளவு அந்த 1/4 கப்பு தேங்காய் பூவையும் வந்து அதில் போட்டுட்டு நல்லா கலரி விட்டுறோம். இது கொதிக்கட்டும். இப்பயும் கொஞ்சோண்டு சாம்பார் பொடி இருக்கவே அதையும் போட்டுடுறேன். சாதமும் பருப்பும் குக்கரில் நல்லா வெந்துடுத்து இப்போ ரெண்டுத்தையும் வந்து நல்லா கொஞ்சம் குழைய கையால் கரண்டியால் அடித்து வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் அந்த இதில் ஆட் பண்ண போகிறோம். அப்படியே வந்து சாதம் வெடித்தோடனே அப்படியே தூக்கி போடாதீங்க. இப்போ குழம்பு கொதிச்சுன்னு இருக்கு இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாதத்தை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ குழம்பு கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தை, அந்த அடித்த சாதத்தை எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ண போகிறோம். அது போடும்போது அப்பப்போ அதை வந்து கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக அப்படியே நின்று போயிடும். இப்போ எல்லா சாதத்தையும் நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான நெய் நீங்கள் அதை கடைசியாகவும் காய்ச்சி விடலாம். நான் இப்பயே விட்டுறேன், இது உங்களோட இஷ்டம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணுறேன். ஏன்னா முதல்லயே நான் குழம்பு கொதிக்கும் போது உப்பு போட்டேன், பட் இப்பயும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். அப்போ தான் அதில் செட் ஆகும். நான் இதுக்கு முன்னாடி எங்கள் மாமியாரோட கதம்ப சாதம்னு ஒன்று போட்டிருப்பேன், அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த லிங்க்கையும் இது கீழே போஸ்ட் பண்ணுறேன், அதையும் போய் பாருங்கள். வானால 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகை வந்து நம்ம நல்லா தாளித்து இதில் கொட்டிடணும். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் அந்த சாம்பார் சாதத்தில் நீங்கள் இதை எடுத்து கொட்டிடலாம். இப்போ கடுகை தூக்கி நம்ம இதில் கொட்டிடுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை நல்லா கிளறி விட்டுடலாம். கருவேப்பிலெல்லாம் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே நான் குழம்பு கொதிக்கும் போதே போட்டுட்டேன், அதனால் போடாதவங்க இப்போ போட்டுக்கலாம். இது நல்லா கிளறி விட்டுருங்க. இது ரொம்பவே அருமையாக இருக்கும். கிச்சன் ஃபுல்லாக கமகமன்னு வாசனை. இப்போ கொத்தமல்லி இதையும் நல்லா பொடியாக நறுக்கினதை போட்டு நம்ம கிளறிடுறோம். அதாவது 4 பேர் சாப்பிட்றீங்கன்னா அதே டைமில் செலவாயிடும். 2 பேருக்கு பண்ணுறீங்கன்னா காலையும் நீயே மாலையும் நீயே அப்படிங்கிற மாதிரி வச்சுன்னு சாப்பிடலாம். கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன அளவில் இது பண்ணிங்கன்னா சாம்பார் சாதம் இவ்வளோ வரும். இதுக்கு காம்பினேஷன் வந்து நல்ல வத்தல் இல்லைனா வந்து பச்சடி வச்சுக்கலாம். இந்த வத்தல் வந்து எங்கள் ஃப்ளாட்டில் ஒரு சுந்தரி மாமி அப்படிங்கிறவா போட்டு தரா. நம்ம எண்ணெயில் வந்து பொரிச்சிக்கணும். அண்ட் இது ரொம்ப நல்லாவே இருக்கும். இது நானும் எல்லா வத்தலும் பண்ணுவேன். ஆனால் இது எனக்கு ஒடிஞ்சு போகிறதுனால நான் ட்ரை பண்ணுறதில்ல. உங்களுக்கும் வேணும்னா சுந்தரி மாமியோட காண்டாக்ட் நம்பர் வேணும்னா நான் உங்களுக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் போடுங்க, நான் கொடுக்குறேன். அண்ட் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சாம்பார் சாதம்.
சாம்பார் சாதம் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சாச்சு இல்லையா? நீங்களும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. இதே அளவு இதே ப்ரொப்போர்ஷனில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு அருமையான சாம்பார் சாதம் உங்கள் வீட்லேயும் கிடைக்கும். ஏன்னா இது ஹோட்டலில் செய்கிற அப்படியே இருக்கும். அப்படி சொன்னால் தானே நீங்கள் சாப்பிடுவீங்க. அதனால செஞ்சு பாருங்கள். அண்ட் கமெண்ட்ஸ்லேயும் உங்களோட போஸ்டிங்கை போடுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.